எங்கே உலகம்? யார் குற்றவாளிகள்? அன்னைக்கு ஒருத்தர் சொன்னார், வேற ஒண்ணும் இல்லை, அவங்க அந்த அம்மா அவங்க வீட்டம்மா சொல்றாங்களாம், ரொம்ப தொந்தரவா இருக்கு, சேட்டை பண்றான், சத்தமா போடுறான், வீட்டில் டிவி பார்க்க இடைஞ்சல் பண்றான், அவன் கையில் ஒரு போனை கொடுத்துட்டு அமைதியா இருந்துடுறான், நம்ம காரியம் நடக்குது. இதுதான் உலகம். நம்ம காரியம் நடக்கிறதுக்கு நாம கொடுத்த அந்த முறை. செல்போன் எங்கே கண்டுபிடிக்கப்பட்டது? இந்த இதெல்லாம் இருக்கு பாருங்க. குறிப்பா அந்த குழந்தைகள் விளையாடுறாங்க பாருங்க, அந்த கேம், அது கண்டுபிடித்து கொடுத்தோம் நாட்டில் அது கிடையாது, அங்க இல்ல. அங்க ஆய்வான சிறுவர்கள் உருவாகிறார்கள். நம்ம அறிவை மங்க வைக்கிறோம், நம்ம பிள்ளைங்களுடைய திறமைகளை வீணாக்கிறோம். கல்வி திறமை இழக்கிறான் நமது பிள்ளை, நினைவாற்றலை இழக்கிறான் நமது பிள்ளை. அவன் போதைக்கு அடிமையாகுவதை போல் கைபேசிக்கு அடிமையாக இருக்கிறான். ஏதோ நம்ம ஒரு காலம் நிம்மதியா இருக்கிறோம் நினைக்கிறீங்க, இது போற காலம் ஒரு மிகப்பெரிய சஞ்சலங்களை நாம் சந்திக்க வேண்டும்.